சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
நம்ம கடை பேருங்க?
நம்ம கடை பேர் அர்சல் டெக்ஸ்டைல் சார்.
நம்ம கடை எங்க இருக்குங்க?
நம்ம கடை சேலம் மாவட்டம் இளம்பிள்ளைங்க சார்.
இப்போ பார்க்கறது என்ன கலெக்ஷனுங்க?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டியில கல்யாணி காட்டன் சாரிங்க சார்.
இதான் சாரிங்களா?
ஆமா, இதான் சார் சாரி. உங்களுக்கு முந்தானியும் பிளவுஸும் கான்ட்ராஸ்ட்ல வந்துரும்.
பியூர் காட்டன் தான்.
ஆமா, பியூர் காட்டன் தான் சார். இளம்பிள்ளை மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் சேல் பண்றாங்க சார்.
நமக்கெல்லாம் என்ன ரேட்டுங்க?
நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ் தான் சார். வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
Manufacture cost.
ஆமா, மேனுஃபேக்சர் தான். எங்க சொந்த தறியில ரெடி ஆகி நாங்களே கொடுக்கறதுனால எங்களால எவ்வளவு கம்மியான ரேட்டுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கம்மியான ரேட் கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
இதுல கலர் நிறைய இருக்குங்க.
ஆ எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க சார். உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கேன். வேணுங்கிறவங்க எல்லாம் ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்ல நேர்ல ஆ நேர்ல வரணும்னா நீங்க வாட்ஸ்அப்ல லொகேஷன் சொல்லி ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா மட்டும் போதும்.
நேர்லயே வந்து எடுத்துக்கலாங்களா? இளம்பிள்ளை ஃபோர் ரோட்ஸ்ல வந்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா, சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு ஐம்பது மீட்டர் நடந்து வர தூரத்துல தான் சார் நம்ம கடை இருக்கு. வேணுங்கிறவங்க எல்லாம் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்கு ஸ்கிரீன்.
எல்லா கலர் இருக்குங்க.
ஆமா, எல்லா கலருமே இருக்குங்க சார். ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் சாம்பிள் கலர் தான்.
ஆமா, சாம்பிள் கலர் தான் சார். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் சார்.
இன்னும் கலர் வேணும்னா போட்டோ அனுப்பிடலாம்.
ஆ போட்டோ அனுப்பிடலாம் சார். நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு கல்யாணி காட்டன் சார்னு மெசேஜ் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் சார்.